Episode 62. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு இது அடிக்கடி வரும், அதனால தான் இன்ஹேலர் அப்புறம் தேவையான மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே நான் பேக்கில் வச்சுருப்பேன். அதை மட்டும் இல்லாமல் நான் ஒருத்தனை சின்சியராக லவ் பண்ணுறேன். எங்கே இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சால் அவன் என்னை ஏற்றுக்க மாட்டான்னு நினச்ச பயத்தில் இன்றைக்கு வரைக்கும் ஒன் சைடாக தான் நான் லவ் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அவனுக்கு பர்த்டே, இன்றைக்கி அவனுக்கு ப்ரப்போஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன், நான் ப்ரப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னான். இது எல்லாத்தையுமே ஆஜுன் கேட்டுக்கிட்டு தான் இருந்தான். இதெல்லாம் கேட்டு சிரித்த சந்துரு, ஓஹோ கதை அப்படி போயிட்டுருக்கா, அது சரி, எப்படி ப்ரப்போஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி சிரித்தான். இதை கேட்ட சந்தோஷ் நெஞ்சில் கையை வச்சுட்டு, காதலின் அவஸ்தை எதிரிக்கும் வேண்டாம், நரக சுகமல்லவா, என்னை விட்டு செல்லாதே எந்த அன்பே, வேண்டும் உன் காதல் ஒன்றே, உன்னை மட்டும் நேசித்தேன் இது உண்மை அப்படின்னு அழுதுகிட்டே பாட்டு பாட ஆரம்பித்தான். இந்த ஒரு தலை காதலே இப்படி தான் மச்சான், பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொன்னான். இதை பார்த்து, என்ன சந்தோஷ் லைஃப் ஃபெயிலியரா, இனி நீ தாடி வளர்த்திப்ப, தாடி வளர்த்துனா உன் மூஞ்ச பார்க்க சகிக்காதே அப்படின்னு சொல்லி ஆதி கிண்டல் பண்ண ஆரம்பித்தான். அந்த நேரம் சிரிச்சுக்கிட்டே ஆஜுன் வந்தான். எதுவுமே தெரியாத மாதிரி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட ஆதி, ஒன்றும் இல்லை மச்சான், நம்ம சந்தோஷ் இல்லை சந்தோஷ் அவனுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஏன்னா நம்ம கௌரி ஆஃபீஸில் வேறொரு பையனை லவ் பண்ணுறானாம், இதை கேட்டு கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல ஆஜுன் லைட்டாக ஸ்மைல் பண்ணான். அதுக்கப்புறமா அவளுக்காக வாங்கிட்டு வந்த டீயை கொடுத்தான். அதுக்கப்புறம் சில டேப்லெட்ஸை மெடிக்கல் ரூம்லேருந்து வாங்கிட்டு வந்தான், அதையும் கொடுத்தான். அப்போ கௌரி அதை பார்த்துட்டு thanks Arjun அப்படின்னு சொல்ல அவன் சிரித்தான். அதுக்கப்புறமா சரி இனிமேல் நீ கொஞ்சம் ஸ்டெயின் பண்ண வேண்டாம், அப்படியே படுத்துக்கோ, ரெஸ்ட் எடு, உனக்கு ஏதாவது வேலை பார்க்கணுன்னா என்கிட்ட சொல்லு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு கௌரி thanks Arjun அப்படின்னு சொல்ல, எதுக்குங்க thanks ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மறுபுறம் கார்த்திகேயன் ரொம்ப ஷாக்கிங்காக, காயத்ரி நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு கேட்டார். இதை கேட்ட லக்ஷ்மி கார்த்திகேயா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்டாங்க.
இங்கே என்ன நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது காவேரிக்கும் கல்பனாவுக்கும் எதுவுமே புரியலை. அப்போ கல்பனா லக்ஷ்மியை பார்த்து, உங்கள் பேர் லக்ஷ்மி தானே, ஏன் அவர் உங்களை காயத்ரின்னு கூப்பிட்றாரு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி, நீங்கள் நினைக்கிற ஆள் நான் கிடையாது, காயத்ரி செத்து போயிட்டா, நான் லக்ஷ்மி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு கார்த்திகேயன் எதுவுமே புரியாமல் அவங்கள பார்க்க லக்ஷ்மி எதுவுமே பேசாமல் கல்பனாவை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. காவேரிக்கு இங்கே என்ன நடக்குதுன்னே புரியலை. கல்பனா லக்ஷ்மியை பார்த்து, உங்கள் பேர் லக்ஷ்மி தானே, ஏன் உங்களை பார்த்து காயத்ரின்னு கூப்பிட்டாரு, யார் அந்த காயத்ரி அப்படின்னு கேட்டாங்க. அப்போ லக்ஷ்மி, இதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப அவசர அவசரமாக கூட்டிகிட்டு போகும்போது வழியில் பிரசாந்த் வேற ஒரு பொண்ணு கூட ரொம்ப ஜாலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுவும் ஒரு ஐஸ்கிரீமை வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த கல்பனாவுக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு, ஆத்திர ஆத்திரமாக வந்துச்சு. ஆனால் லக்ஷ்மி அவங்க கையை பிடிச்சிட்டு பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனாங்க. மணி 4:30 ஆச்சு. அந்த ட்ரீ ஹவுஸுக்கு வெளியில் ஸ்மித்தி யுவராஜுக்காக ரொம்ப நேரமாக காத்துட்டு இருந்தாங்க. அவங்க பாப்பா கிட்ட அவங்க வயத்தில் கை வச்சு, பாத்தியா பேபி, உன்னோட அப்பா சொன்ன டைமுக்கு எப்போவுமே வரமாட்டார், அப்படி மட்டும் வந்துட்டாருன்னு வை, அன்னைக்கு சுனாமி வந்து நம்ம உலகமே அழிஞ்சிடும் பாத்தியா, வரட்டும் உன் அப்பனுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போது பாப்பா அவங்கள மிதிச்சுது. ஓ, உனக்கு கோவம் வருதா? ஆமாம், உனக்கு ஏன் வராது, அப்பனோட புள்ளாச்சே நீ. உன் அப்பன் ஏதாவது சொன்னால் உன் மூக்கு மேலே கோவம் வருமே, வெளியில வா, உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் நான் நல்லா வச்சிருக்கேன் அப்படின்னு குழந்தைகிட்ட செம க்யூட்டாக சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இதை யுவராஜ் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். மேடம், குழந்தைகிட்ட சண்டை போட்டு முடிஞ்சிடுச்சா, என்கிட்ட கொஞ்சம் பேச முடியுமா அப்படின்னு யுவராஜ் கேட்டான். நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? 3:30 மணிக்கு ரெடியாக இரு, நான் வரேன்னு சொன்னீங்க. இப்போ மணி 4:30 ஆயிடுச்சு, 1 hour லேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ சாரிம்மா, லாஸ்ட் மினிட்ல ஒரு கிளைண்ட் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க, அதை என்னால் மிஸ் பண்ண முடியாமல் ஆயிடுச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு, I am sorry அப்படின்னு சொல்ல ஸ்மிதி ரொம்ப கோபமா, அப்படியா, போங்க போய் உங்கள் கிளைண்ட்டையே கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்க, நான் எதுக்கு உங்கள் பாப்பா எதுக்கு?
அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, என்னம்மா பண்ணுறது, ஒரு கம்பெனியை வச்சு நடத்துகிற சிஇஓவை கல்யாணம் பண்ணால் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே ஆகணும், வேறு வழி. அது மட்டும் இல்லாமல் கிளைண்ட்டு பொண்ணாக இருந்திருந்தால் எப்படியாவது கரெக்ட் பண்ணியிருப்பேன், வந்தது ஆம்பளைங்க, அதுவும் வயசான ஆம்பளைங்க, ஸோ சேட் அப்படின்னு சொல்ல இதை கேட்ட ஸ்மிதி யுவராஜை முறைச்சான். யுவராஜ் பாவமாக முகத்தை வச்சுக்கிட்டு, சரி நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி தோப்புக்காரனை போட ஆரம்பிச்சிட்டான். I'm sorry அப்படின்னு சொல்ல அவங்களோட க்யூட் ரியாக்ஷனை பார்த்து ஸ்மிதி சிரிச்சிட்டாங்க. மறுபுறம் உலக மகா ஜனங்களே, இன்னைக்கு என்னோட ஃப்ரெண்ட், என்னோட நண்பன், என்னோட ஃப்ரெண்ட் ஆஜூன் அப்படிங்கிற ஆஜூனுக்கு பர்த்டே, அதனால் உங்களுக்காக இந்த விஜய் ஒரு பாட்டு பாட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே டேபிளில் ஏறி நின்னான். இதை பார்த்த உடனேயே விளக்குமாற திருப்பி வச்சுட்டு ஒரு பெரிய சிங்கர் மாதிரி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டான். ஹாப்பி பிறந்த நாள் டு you, happy பிறந்த நாள் டு you, happy பிறந்த நாள் டு ஆஜூன், ஹாப்பி பிறந்த நாள் டு you அப்படின்னு பாட்டு பாட ஆரம்பித்தான். இதை கேட்டு எல்லாரும் பயங்கரமாக சிரிக்க, அந்த நேரம் மச்சான் மரியாதையா உன் பாட்டை நிறுத்து, இல்லை கீழே இருக்க எல்லா முட்டை தக்காளி எல்லாம் கேன்டீனில் போய் தூக்கிட்டு வந்து கொடுத்துருவேன், அப்புறம் நீ தக்காளியும் முட்டையிலேருந்து தான் குளிப்ப, யோசிச்சுக்கோ அப்படின்னு சந்துரு சொல்ல, ஒரு சிங்கரை பெர்ஃபார்ம் பண்ண விட மாட்டேங்கிறாங்களையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டான். ஒரு சூப்பர் சிங்கரை பாட விடாமல் கீழே இறக்கிட்டீங்க ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னொரு ஏர்டெல் சூப்பர் சிங்கர் இருக்கான், அவனை உங்களால் என்றைக்குமே தடுக்க முடியாது அப்படின்னு விஜய் சொன்னான். இதை கேட்ட சந்தோஷ், அச்சச்சோ என்னாலெல்லாம் பாட முடியாது, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லவும், உன்னை எவன்டா பாட சொன்னா, நீ பாடினா இங்கே இருக்க எல்லாருமே டிக்கெட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதனால் உன்னெல்லாம் நான் பாட சொல்ல மாட்டேன், இங்கே நம்ம குரூப்லே ஒரு ஒரிஜினல் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் இருக்காங்க, பர்த்டே பர்த்டே பேபி அப்படின்னு சொல்ல உடனே அர்ஜுன் ஷாக் ஆகி, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லிட்டு அவன் தன் லேப்பில் தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தான். இதை பார்த்த உடனே பார்த்தீங்களா ஜனங்களே, ஒரு பெரிய மனுஷனை பாட்டு பாட சொன்னான், அவன் பிஸியாக இருக்கேன்னு எப்படி புழுகுறான் பார்த்தீங்களா? அது சரி. அப்போ கௌரி, சரி சரி நான் உங்களுக்கு கம்பெனி கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடலாமா அப்படின்னு கேட்க, அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே சரின்னு சொன்னான். இதை கேட்ட விஜய், பாடுறா, நாங்கள் பாட சொன்னால் சார் பிஸி, கௌரி மேடம் சொன்னால் மட்டும் ஃப்ரீ, அது எப்படி? அது சரி, எப்படியோ நல்லா பாடுனா போதும், எங்கள் காது கிளியாமல் பாடுங்க தம்பி அப்படின்னு சொன்னான். இன்டர்ன்ஷிப்புக்கு வந்திருந்த பிள்ளைங்களுக்கு இந்த டீம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அர்ஜுன், கண்ணில்லை என்றாலோ நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்க்கும் உன் கண்ணை நீ பார்க்க முடியாது, கோயில் இசை போதுமே அட கோயில் முகம் தேவையா, உணர்வுகள் போதுமே அதன் உருவம் தேவையா அப்படின்னு பாடினான். அதுக்கு கௌரி, கண்ணில் காட்சி தீர்ந்து விட்டால் கற்பனை மலர்ந்து விடும், கண்ணில் தோன்றா காட்சி இருந்தால் கற்பனை வளர்ந்து விடும் அப்படின்னு பாட அர்ஜுன் அப்புறம் கௌரி ரெண்டு பேரும் சேர்ந்து அட பாடல் போல தேடல் கூட ஒரு சுகமே அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக பாடி முடித்தாங்க. அந்த இடத்துல இருந்த எல்லாருமே பயங்கரமாக கைத்தட்டி வேற லெவல் அப்படின்னு சொல்லி பாராட்டுனாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் முகம் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. அப்போ ஒரு பையன் கௌரி கிட்ட வந்து, சார் மேடம், நீங்கள் ரெண்டு பேரும் வேற லெவலில் பாடுறீங்க, உங்கள் வாய்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் உங்கள் ஃபேன் ஆயிட்டேன். ஆமாம், எனக்கு ஒரு டவுட், நீங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்லை லவ்வர்ஸா அப்படின்னு கேட்க விஜய் சிரிச்சுக்கிட்டே, டே மச்சான், உன்னோட வண்டவாளம் தண்டவாளம் ஏறிச்சுடா அப்படின்னு சொல்ல எல்லாருமே சிரித்தாங்க. ஆனால் அந்த பையனுக்கு மட்டும் எதுவும் புரியலை. அந்த நேரம் கேன்டீனில் வேலை செஞ்சிட்ருக்க ராமு அண்ணா வர, தம்பி உங்கள் குரல் ரொம்ப நல்லா இருக்குப்பா, அவ்வளோ அழகான குரலை நான் எப்போவுமே கேட்டதில்லை அப்படின்னு சொல்லவும் ஆஜுன் சிரித்தான். அதுக்கப்புறமா ராமு அண்ணா, தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட், பெருசாலாம் என்னால் தர முடியலை தம்பி, என்னால் இவ்வளோதான் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரு கிஃப்டை அவன்கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கு அர்ஜுன், என்ன நீங்கள் கிஃப்டெல்லாம் தரலைனாலும் உங்ககிட்ட வந்து ஒரு இஞ்சி டீ குடித்தாலே அது எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு தான், அதுக்கு போய் ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவன் அந்த கிஃப்டை ரொம்ப சந்தோஷமாக பிரித்து பார்த்தான். ராமு அண்ணன் முகத்தில் ஒரே பதட்டமாக இருந்தது. அந்த கிஃப்ட் அவனுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தார்.
அர்ஜுன் அதை பிரித்து பார்க்கும்போது அதில் ஒரு லைட் ப்ளூ கலரில் ஷர்ட் இருந்தது. அதை பார்த்த உடனே அர்ஜுனோட முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு அண்ணே thank you so much அப்படின்னு சொல்ல, தம்பி உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு ராமு அண்ணா கேட்க அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே அட வேற லெவல் செலெக்ஷன்னு, நான் செம்ம ஹாப்பியாக இருக்கேன், இந்த ஷர்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லவும் ராமு அண்ணா ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டாரு. உறவு மலரும்.